வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 1978ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன படங்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது 1978இல் என்ன ஒரு சேஞ்ச் அப்படின்னு சொன்னாங்கன்னா, mgr கிட்டத்தட்ட ஒரு படம் தான் நடிச்சிருந்தார். கிட்டத்தட்ட சினிமாவிலேருந்து ரிலீவ் ஆகிட்டார். சிவாஜி கணேசன் வந்து ஒரு நல்ல நடிகராக, ஒரு சீனியர் நடிகராக செலக்டடு படங்கள் மட்டும் நடிச்சுக்கிட்டு இருந்தார். kamalhaasan ஹிந்தியில் போனனால இதுவும் செலக்டடு படங்கள் தான் நடிச்சுக்கிட்டு இருந்தார். rajinikanth ஒரு மாபெரும் சக்தியாக வளர்ந்துருந்தார். பார்த்திங்கன்னா rajinikanth மட்டும் ஒரு 15 படம் நடிச்சிருக்கிறார். 15 படம் கண்டினியூவாக இரண்டு கதாநாயகங்களில் ஒருத்தர், தனி கதாநாயகன், இந்த மாதிரி வந்து ஒரு மாபெரும் சக்தியாக வளர்ந்துருந்தார். அவருக்கு அடுத்து வந்து muthuraman 9 படம், jaishankar 9 படம், sivakumar 7 படங்கள், அப்புறம் வந்து vijayakumar 7 படங்கள், sivaji 7 படங்கள், kamalhaasan வந்து 4 படம் தான். அவர் ஹிந்தியில் மற்ற மொழிகள்லையும் பிஸியாக இருந்தனால 4 படத்தில் தான் நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் mgr ஒரே ஒரு படத்தில் தான் நடிச்சிருந்தார். இப்போது என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகிருக்குங்கிறத பற்றி பார்க்கலாம். அந்தமான் காதலி, அச்சாணி, muthuraman நடித்த அச்சாணி, அக்னி பிரவேசம், ஜெய்கணேஷ் நடித்த அக்னி பிரவேசம், rajinikanth நடித்த முள்ளும் மலரும், வெற்றி திருமகள், வாழ்த்துங்கள், muthuraman நடித்த வாழ்த்துங்கள், sivaji Rajini நடித்த ஜஸ்டிஸ் கோபிநாத், sivaji நடித்த ஜெனரல் சக்கரவர்த்தி, sivaji நடித்த வாழ்க்கை அலைகள், வாழ நினைத்தால் வாழலாம், வருவான் வடிவேலன், வயசு பொண்ணு, வட்டத்துக்குள் சதுரம், jaishankar நடித்த வண்டிக்காரன் மகன், ரஜினி ஸ்ரீதேவி நடித்த வணக்கத்திற்குரிய காதலியே, sivaji நடித்த ருத்ர தாண்டவம், jaishankar நடித்த ராஜாவுக்கேத்த ராணி, sivakumar நடித்த ராதைக்கேற்ற கண்ணன், jaishankar நடித்த மேளதாளங்கள், jaishankar நடித்த முடிசூடா மன்னன், மீனாட்சி குங்குமம், sivakumar நடித்த மாரியம்மன் திருவிழா, ரஜினி நடித்த மாங்குடி மைனர், kamalhaasan நடித்த மனிதரில் இத்தனை நிறங்களா, sivaji நடித்த பைலட் பிரேம்நாத், ரஜினி நடித்த பைரவி, mgr நடித்த மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன், sivakumar நடித்த மச்சான பாத்தீங்களா, jaishankar நடித்த மக்கள் குரல், ரஜினி நடித்த பிரியா, muthuraman நடித்த பேர் சொல்ல ஒரு பிள்ளை, sivaji நடித்த புண்ணிய பூமி, பருவமழை, jaishankar நடித்த பஞ்சாமிர்தம், கமல் நடித்த நிழல் நிஜமாகிறது, sivaji நடித்த தியாகம், திரிபுர சுந்தரி, திருக்கல்யாணம், விஜயகுமார் நடித்த திருக்கல்யாணம், ரஜினி நடித்த தாய் மீது சத்தியம், ரஜினி நடித்த தப்புத்தாளங்கள், பாவத்தின் சம்பளம், தங்கரங்கன், டாக்ஸி டிரைவர், சொன்னது நீதானா, விஜயகுமார் ஜெய்கணேஷ் நடித்த சொன்னது நீதானா, muthuraman நடித்த சீர்வரிசை, ரஜினி நடித்த சதுரங்கம், kamalhaasan நடித்த சிவப்பு ரோஜாக்கள், sivakumar நடித்த சிட்டுக்குருவி, kamalhaasan நடித்த சட்டம் என் கையில், ரஜினி நடித்த சங்கர் சலீம் சைமன், sivakumar நடித்த சக்கப்போடு போடு ராஜா, sivakumar நடித்த கைப்பிடித்தவள், குங்குமம் கதை சொல்கிறது, கிழக்கே போகும் ரயில், பாரதி ராஜாவின் கிழக்கே போகும் ரயில், muthuraman நடித்த காற்றினிலே வரும் கீதம், muthuraman நடித்த காமாட்சியின் கருணை, ஸ்ரீ காஞ்சி காமாட்சி, கவிராக காளமேகம், கருணை உள்ளம், கராத்தே கமலா, jaishankar Sridevi நடித்த கங்கா யமுனா காவேரி, sivakumar நடித்த கண்ணாமூச்சி, நாகேஷ் நடித்த அதிர்ஷ்டக்காரன், sivakumar நடித்த அதைவிட ரகசியம், அல்லி தர்பார், ரஜினி கமல் நடித்த அவள் அப்படித்தான், jaishankar நடித்த அவள் ஒரு அதிசயம், jaishankar நடித்த அவள் ஒரு பச்சை குழந்தை, அவள் ஒரு உறவு, அன்னபூரணி, அன்னலட்சுமி, கண்ணன் ஒரு கைக்குழந்தை, ஒரு வீடு ஒரு உலகம், என்னை போல் ஒருவன், என் கேள்விக்கு என்ன பதில், உனக்கும் வாழ்வு வரும், muthuraman நடித்த உறவுகள் என்றும் வாழ்க, உள்ளத்தில் குழந்தையடி, இரவு 12 மணி, ரஜினி நடித்த இறைவன் கொடுத்த வரம், jaishankar நடித்த இளையராணி ராஜலட்சுமி, ரஜினி கமல் நடித்த இளமை ஊஞ்சலாடுகிறது, விஜயகுமார் நடித்த இவள் ஒரு சீதை, jaishankar நடித்த இது எப்படி இருக்கு, விஜயகுமார் நடித்த ஆனந்த பைரவி, ரஜினி விஜயகுமார் நடித்த ஆயிரம் ஜென்மங்கள். இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து சேரும்.